THENARUVI MEDIA நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கு முந்தைய பகுதியில் நாம் திருத்தந்தையர்கள் 12ஆம் பயஸ் மற்றும் 23ஆம் யோவான் இவர்களுடைய பங்களிப்பு இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முன்னதாக எவ்வாறு இருந்தது என்பதை நாம் கண்டோம். எனவே இந்த பகுதியிலே இரண்டாம் வத்திக்கான் சங்கம் முன்னிலைப்படுத்திய முக்கியமான அழுத்தங்களை பற்றி பேசுகின்றோம். இதில் நான் மூன்று முக்கியமான அழுத்தங்களை பற்றி மட்டும் இந்த பகுதியில் நான் சொல்ல விரும்புகின்றேன். ஒன்று, மேய்ப்பு பணி அழுத்தம். இரண்டு, அனைவரையும் அரவணைக்கின்ற போக்கு. மூன்று, உலகு, வரலாறு, மானுடம் ஆகியவற்றுக்கு திறந்த மனம். இந்த மூன்று அழுத்தங்களும் தான் இரண்டாம் வத்திக்கான் சங்கம் முன்னிலைப்படுத்திய அழுத்தங்கள் என்று கூற வேண்டும். மேய்ப்பு பணி அழுத்தம் என்று சொல்லுகின்ற பொழுது இரண்டாம் வத்திக்கான் சங்கம் முழுக்க முழுக்க மேய்ப்பு பணி அணுகுமுறை கொண்ட ஒன்றாக இருக்கின்றது. கிறிஸ்தவ வாழ்வை வளப்படுத்த திரு அவை எடுக்க வேண்டிய முன்னெடுப்புகள், செயல்பாடுகளை பற்றி இது அதிகமாக பேசுகின்றது. திரு அவை தன்னுடைய இருப்பை எவ்வாறு வெளிப்படுத்துகிறது என்பது இதற்கு முக்கியம். எனவே திரு அவை இந்த உலகத்தில் இருப்பது மட்டுமல்ல, தன்னுடைய இருப்பை அது எவ்வாறு வெளிக்காட்டுகின்றது. இன்றைக்கு இருக்கின்ற பிரச்சனைகள், மனிதர்களுடைய தேவைகள், இவைகளுக்கு மத்தியில் இந்த திரு அவை தன்னுடைய இருப்பை எவ்வாறு வெளிப்படுத்துகிறது என்பது முக்கியம் என்ற ஒரு அழுத்தம் இதில் கொடுக்கப்படுகிறது. எனவே சங்கம் கண்டிக்கவோ அல்லது தீர்ப்பிடவோ உரிய மனப்பாங்குடன் செயல்படாமல் மானுடத்துடன் எந்த அளவுக்கு நெருங்கி வாழ முடியுமோ, அந்த மானுடத்தினுடைய பிரச்சனைகள், துன்பங்கள் இவைகளை புரிந்து கொண்டு செயல்பட முடியுமோ அந்த அளவிற்கு புரிந்து செயல்பட வேண்டியது திரு அவையினுடைய இயல்பு ஆகும். எனவே திரு அவையினுடைய இயல்பு இந்த உலகத்திலே உள்ள மானுடத்தினுடைய ஏக்கங்கள், எண்ணங்கள், கவலைகள், பிரச்சனைகளை எல்லாம் கண்டு உணர்ந்து அது தன்னுடைய பதிலை வெளிப்படுத்துவது என்பதை தெளிவாக சொல்லுகின்றது. எனவே மானுட அனுபவம், அன்றாட யதார்த்த சூழல், காலத்தினுடைய அறிகுறிகள் இவைகளுக்கு இது அதிகமாக அழுத்தம் கொடுக்கின்றது. ஆக திரு அவையை புதிய நோக்கில் பார்க்கின்ற, புதிய நோக்கில் காணுகின்ற ஒரு போக்கு அதிகமாக தெரிகின்றது. எனவே மேய்ப்பு பணி பார்வை, மேய்ப்பு பணி அணுகுமுறை மிகவும் முக்கியமாக இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தில் அழுத்தம் பெறுகிறது என்று சொல்ல வேண்டும். இரண்டாவது அழுத்தம் என்று சொல்லுகின்ற பொழுது அனைவரையும் அரவணைக்கின்ற போக்கு, யாரையும் ஒதுக்கி வைப்பது அல்ல அல்லது ஒதுங்கி நிற்பதும் அல்ல. கத்தோலிக்க திருஅவை என நம்முடைய திரு அவையை நாம் அழைக்கின்றோம். கத்தோலிக்கம் என்பதற்கு பொருள் என்ன? கத்தோலிக்கம் என்று சொன்னாலே எல்லோரையும் உள்ளடக்கிய என்று பொருள். எனவே கத்தோலிக்கம் என்று சொல்லுகின்ற பொழுது இது பன்மைத்தன்மைக்கு மதிப்பளிக்கின்றது. பன்மைத்தன்மை திரு அவையை எப்பொழுதும் வளப்படுத்துகின்ற ஒன்றுதான். ஐரோப்பிய திரு அவையிலிருந்து எனவேதான் இப்பொழுது உலக திரு அவை வரை எல்லாவற்றையும் பற்றி பேசுகின்றது. எனவே உலகம் முழுவதும் பரவியிருக்கின்ற ஆயர்கள் தங்களுடைய கருத்துக்களை இப்பொழுது பிரதிபலிப்பதற்காக முன்வருகின்றார்கள். இதுவரையும் ஐரோப்பிய திருஅவைக்கு மட்டுமே அழுத்தம் கொடுத்த அந்த சங்கம் இப்பொழுது இரண்டாம் வத்திக்கானுக்கு பிறகு அகில உலகம் முழுவதும் பரவியிருக்கின்ற அனைத்து ஆயர்களும் எல்லா கத்தோலிக்கர்களும் தங்களுடைய கருத்தை வெளிப்படுத்துகின்ற, எண்ணங்களை வெளிப்படுத்துகின்ற ஒரு பரந்த பார்வை கொண்ட, அனைவரையும் அரவணைக்கின்ற ஒரு போக்கை கொண்ட ஒரு திரு அவையாக மாறுகின்றது. வத்திக்கான் ஒன்றில் பார்க்கின்றோம், வெறும் 55 பங்கேற்பாளர்கள் மட்டுமே ஐரோப்பாவிற்கு வெளியிலிருந்து வந்தவர்கள். அதுவும் ஆசிய ஆப்பிரிக்க கண்டங்களிலிருந்து அங்கே யாரையும் பார்க்க முடியவில்லை. அப்படி இருந்த ஒரு சூழல். ஆனால் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திலே கலந்து கொண்ட ஐரோப்பிய ஆயர்கள் 1041 பேர், இத்தாலியில் மட்டும் 379, அமெரிக்க ஆயர்கள் 956 பேர், ஆப்பிரிக்க ஆயர்கள் 379 பேர், ஆசிய ஆயர்கள் 300க்கு மேல். எனவே 1963 ஜூன் 3ஆம் தேதி 23ஆம் யோவான் இறந்ததை அடுத்து இப்பொழுது திரு அவையிலே அடுத்த ஒரு திருத்தந்தை நமக்கு வருகின்றார். எனவே 1963 ஜூன் 3ஆம் தேதி 23ஆம் யோவான் இறந்ததை அடுத்து கர்தினால் மொந்தீனி மிலான் பேராயர் ஆறாவது பவுல் என்னும் பெயரில் திருத்தந்தையாக 1963 ஜூன் மாதம் 21ஆம் தேதி பொறுப்பேற்றார். ஆக படிப்படியாக மாற்றங்களை உள்வாங்கிய ஒரு சிறந்த திரு அவையாக இந்த திரு அவை இப்பொழுது ஒளிர ஆரம்பிப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே எல்லாரையும் அரவணைக்கின்ற ஒரு பாங்கு திரு அவையில் உருவாகின்றது. எனவேதான் இறையியலார் ஈவ் கொங்கார் அருமையாக கூறுவார், எக்லேசியா செம்பர் ரெஃபர்மார்ந்தா எஸ்த். The church must always be reforming. திரு அவையில் எப்பொழுதும் சீர்திருத்தம் நடந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அருமையாக குறிப்பிடுவார். மூன்றாவது அழுத்தம் என்று சொல்லுகின்ற பொழுது உலகு, வரலாறு, மானுடம் ஆகியவற்றுக்கு திறந்த மனம். திரு அவை இதுவரைக்கும் உலகிலிருந்து ஒதுங்கி இருந்தது என்று சொன்னோம் இரண்டாம் வத்திக்கானுக்கு முன்னால். ஆனால் இப்பொழுது அது ஒதுங்கி இருக்க முடியாது உலகிலிருந்து. திரு அவை உலகுடன், வரலாற்று நிகழ்வுடன் உரையாடல் நடத்துவது, திரு அவையும் உலகும் ஒன்றை ஒன்று வளப்படுத்திக் கொள்வது, உரையாடல் மூலம், உறவாடல் மூலம் ஒன்றை ஒன்று அவர்கள் வளப்படுத்திக் கொள்வது சிறப்பானது என்ற ஒரு பார்வை வருகின்றது. எனவே திரு அவைக்கும் உலகுக்கும் திறந்த மனம் வேண்டும் என்னும் போதனைகள் இப்பொழுது இரண்டாம் வத்திக்கான் சங்க போதனைகளிலே ஒளிர ஆரம்பிக்கின்றது. திரு அவை உலகிலிருந்து எதையும் கற்றுக்கொள்ள தேவையில்லை, அப்படி பேசப்பட்ட வத்திக்கான் சங்கத்துக்கு முந்தைய நிலை இப்பொழுது மாறுகிறது. அந்த நிலைக்கு ஒரு விதத்தில் முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது என்று சொல்ல வேண்டும். முக்கியமாக இன்றைய உலகில் திரு அவை என்னும் ஏடு இந்த படிப்பினைகளை மிக அதிகமாக அழுத்தி பேசுகின்ற ஒரு ஏடாக இருக்கின்றது. ஆக இந்த பகுதியிலே நாம் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய மூன்று முக்கியமான அழுத்தங்களை உங்களுக்கு மிகச் சுருக்கமாக சொல்லியிருக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இதுவரையும் உங்களுக்கு நான் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய சில பின்னணிகள், வரலாற்று சூழல்கள், இரண்டாம் வத்திக்கானுக்கு முன்னால் திரு அவையினுடைய நிலை, அதே போல அந்த திரு அவையிலே மாற்றத்திற்கு உந்து சக்தியாக எவை இருந்தது, அதை தொடர்ந்து வந்த திருத்தந்தையர்கள் எவ்வாறு தங்களுடைய பங்களிப்பை வழங்கினார்கள், அதனுடைய இறுதியாக இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கம் கொடுத்த முக்கியமான அழுத்தங்கள், இவைகளை நான் முந்தைய பகுதிகளிலே பேசினேன். எனவே நம்முடைய மறை மாவட்டத்திலே உள்ள நம்முடைய குழித்துறை மறை மாவட்டத்தினுடைய THENARUVI MEDIA இந்த ஆண்டிலே, இந்த இறைவேண்டல் ஆண்டு, கற்றல் ஆண்டு என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆண்டிலே யூபிலிக்காக நம்மை தயாரித்து கொண்டிருக்கின்ற இந்த வேளைகளிலே உங்களுக்கு இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய 4 முக்கியமான ஏடுகளையும் கற்றுத்தருகின்றார்கள். பாராட்டுக்குரியது. எனவே எல்லாரும் சிறப்பாக இதை கற்றுக்கொள்ளுங்கள். இது எல்லா இடமும் போக வேண்டும். இது நம்முடைய குடும்பங்களுக்குள்ளால் செல்ல வேண்டும், நம்முடைய அன்பிய தளங்களுக்குள்ளால் செல்ல வேண்டும், பங்கு தளங்களுக்குள்ளால் செல்ல வேண்டும். நம்முடைய சபைகள், சங்கங்கள், இயக்கங்கள், அருள்பணியாளர்கள், பொதுநிலையினர் அத்தனை பேரிடமும் இது சென்று சேர வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக குழித்துறை மறை மாவட்டம் முழுவதும் எல்லா இடங்களிலும் இந்த 4 ஏடுகளும் பரவலாக்கப்பட்டு அதனுடைய சிந்தனைகள் அத்தனையும் தெளிவாக்கப்பட வேண்டும். அந்த 4 முக்கியமான ஏடுகள் தான்: ஒன்று திருவழிபாடு சாக்ரோசாந்தும் கொன்சீலியும், 2 இறை வழிபாடு தேயி வெர்பும், 3 திரு அவை லூமன் ஜென்சியம், 4 இன்றைய உலகில் திரு அவை கௌதிம் எக்ஸ்பஸ். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த 4 ஏடுகளையும் வரவிருக்கின்ற பகுதிகளிலே நீங்கள் சிறப்பாக கற்றுக்கொள்ளுங்கள் என்று வாழ்த்துகின்றேன். எனவே THENARUVI MEDIA வழியாக கற்றுத் தேர்ந்து உங்களுடைய வாழ்வை வளப்படுத்துங்கள், புதுப்பித்துக் கொள்ளுங்கள். திரு அவையை புதுப்பிப்போம், இந்த உலகை புதுப்பிப்போம். அனைவருக்கும் நன்றி.